கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓ, யாரோ ஒருத்தர் கனவுல போய் என் வீட்டு செல்வம்லாம் உன் வீட்டு கிணத்துல இருக்குது. இல்லை, உண்மைதான், உண்மைதான் அது. நீ ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறது தான் என் வேலையே. ஸோ என் செல்வமெல்லாம் எங்கே தான் இருக்குதுன்னா உன்னால் கிணத்துல போட்டு பறிச்சு வச்சுக்கிறேன், வெளியே எடுத்து என்ன பண்ணு? அவருக்கு ஒரு காஷன் கொடுக்குது. இந்த மனிதன்கிட்ட போனால் நீ உள்ள உன்னுடைய பொக்கிஷம் எல்லாம் என்ன பண்ணலாம், எடுக்கலாம். நீங்கள் ஒரு பொக்கிஷம், நீங்கள் ஒரு வரம், நீங்கள் ஒரு அதிசயம். இந்த உலகத்திலே ரொம்ப அதிசயமானது யாருன்னா மனிதன் தான். அவன் தான் அநியாயமான படைப்புகளை உருவாக்கிட்டு எப்படிங்கிறான். சுவிட்சர்லாந்தை இங்கே கூட்டின்னு வந்துட்டான். இவன் சுவிட்சர்லாந்துக்கு போகல, என்ன பண்ணுறான்? கம்மான் சுவிட்சர்லாந்துன்ட்டு என்ன பண்ணுறோம்? நம்ம ஒரு ரெண்டு ஏசியை போட்டு இங்கே அந்த டெம்பரேச்சரை அண்டர் கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம். உட்காந்துக்கிறோம், ரவுண்டாக ஒன்று பிடிச்சி திருப்பினுக்கிறோம். அது இப்படி அப்படிமா திரும்புது, இல்லை காலை போட்டு அமுக்குறோம், வண்டி ஓடுது. இதெல்லாம் யார் மட்டும்தான்? நம்ம மட்டும்தான். அதனால் பொக்கிஷங்களெல்லாம் உன் கையில் தான் வச்சுன்னுக்கிற. ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ அது என்னோடய பொக்கிஷம் மாதிரி நீ நினைக்கிற. மனம் வந்து தந்திரசாலி, அது உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல இப்போ சொல்ல பார்க்குது, அவர் அது அப்படி சொல்லுது. ஸோ நீ என் வீட்டு சொ பொக்கிஷம் உங்கள் வீட்டில் இருக்குதுன்றது இல்லை, என்னுடைய விஷயம்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு விசேஷன்றது தான். அதை தான் அவர் மறைமுகமாக கனவுல உணர்த்திருக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.